தேவேந்திர வேளாளர் பண்பாட்டு கழகம் பரம்பை பாலா அவர்கள் மாவீரன் சி பசுபதி பாண்டியனார் அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்த வருகிறார்கள்.
மாவீரன் பசுபதியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சசிதா பாண்டியருக்கு வீர வணக்கம், சசிதா பாண்டியருக்கு வீர வணக்கம். பட்டியல் வெளியேற்ற நாயகனே, பட்டியல் வெளியேற்ற நாயகனே, பசுபதியாருக்கு வீர வணக்கம், பசுபதியாருக்கு வீர வணக்கம். சமூக நீதி போராளி, சமூக நீதி போராளி இமானுவேல் சேகரனாருக்கு வீர வணக்கம், இமானுவேல் சேகரனாருக்கு வீர வணக்கம்.
சார்பாக மாவீரன் சி பசுபதி பாண்டியனார் அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்த வந்துள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம். ராஜா, பிபி ஊதாதீங்க, அந்த பிபியை ஊதாதீங்க. தமிழ் தேசிய போராளி மாவீரன் சி பசுபதி பாண்டியனார் அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்திய சமுதாய சொந்தங்கள் உணவருந்தி விட்டு செல்லவும், அதே வேளையில் வீர வணக்கம் செலுத்திய சொந்தங்கள் பின்னால் வரும் நமது சொந்தங்களுக்கு வழிவிடவும்.
நல்லா இருக்கீங்களாக்கா?
சிவகங்கை மாவட்டம் தேவேந்திரகுல மக்கள் முன்னேற்ற பேரவை பழனிவேல் பாண்டியன் சார்பாக மாவீர
மரணத்தை முத்தமிட்ட மாவீரனுக்கு பதிமூன்றாம் ஆண்டு வீர வழிபாடு செய்ய சூரன்கோட்டை காலனி ராமநாதபுரம் மாவட்டத்தை சார்ந்த ராமநாதபுரம் மாவட்டம் சூரன்கோட்டை காலனி
ஆனங்கரா.
தமிழ் தேசிய போராளி சி பசுபதி பாண்டியனாரின் பதிமூன்றாம் ஆண்டு வீர வழிபாட்டு நிகழ்விற்கு புத்தக புரட்சியாளர் தீபக் பாண்டியன் மாணவர்கள் மற்றும் தேவேந்திரகுல வேளாளர் இளைஞர் மன்றம், ராமநாதபுரம் மாவட்டம் காவலூர் இளைஞர்கள் சார்பாக மாவீரனாருக்கு
சாதி சண்டை களத்தினிலே, சாதி சண்டை களத்தினிலே சாவு கண்ட போராளிக்கு, சாவு கண்ட போராளிக்கு வீர வணக்கம், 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 வீர வணக்கம்.
வீர வணக்கம் செலுத்துறவங்க தயவு செஞ்சு பின்னாடி வரவங்களுக்கு வழி விடுங்க.
பசுபதியாரின் தம்பிகள் நாங்கள், பசுபதியாரின் தம்பிகள் நாங்கள் வீர வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மாவீரன் பசுபதியாருக்கு, மாவீரன் பசுபதியாருக்கு, மாவீரன் பசுபதியாருக்கு, மாவீரன் பசுபதியாருக்கு. புத்தக புரட்சியாளர், புத்தக புரட்சியாளர் தீபக் பாண்டியனுக்கு, தீபக் பாண்டியனுக்கு, தீபக் பாண்டியனுக்கு, தீபக் பாண்டியனுக்கு வீர வணக்கம், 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 வீர வணக்கம்.
தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் மகாசபை மாநில மகளிர் அணி அமைப்பாளர் எம் வசந்தாமணி சார்பாக மாவீரனாருக்கு வீர வணக்கம் செலுத்தப்படுகிறது.
பசுபதியாரின் தம்பிகள் நாங்கள், பசுபதியாரின் தம்பிகள் நாங்கள், பசுபதியாரின் தம்பிகள் நாங்கள், பசுபதியாரின் தம்பிகள் நாங்கள் வீர வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம் செய்கின்றோம்.
தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் மகாசபை மாநில மகளிர் அணி அமைப்பாளர் வசந்தாமணி அவர்களின் சார்பாக மாவீரனாருக்கு வீர வணக்கம் செலுத்தப்படுகிறது.
அந்நியார் சச்சிதா பாண்டியனுக்கு, அந்நியார் சச்சிதா பாண்டியனுக்கு, வீர வணக்கம், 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 வீர வணக்கம். தளபதி தீபக் பாண்டியனுக்கு, தளபதி தீபக் பாண்டியனுக்கு, தளபதி தீபக் பாண்டியனுக்கு, தளபதி தீபக் பாண்டியனுக்கு, மாவீரன் பசுபதியாருக்கு, மாவீரன் பசுபதியாருக்கு, மாவீரன் பசுபதியாருக்கு, மாவீரன் பசுபதியாருக்கு. அந்நியார் சச்சிதா பாண்டியனுக்கு, அந்நியார் அந்நியார் சச்சிதா பாண்டியனுக்கு, வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர
தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பு விருதுநகர் மாவட்ட சொல்றோம். வீர வணக்கம் செலுத்தினவங்க தயவு செஞ்சு பின்னால வர நம்ம சொந்தங்களுக்கு வழிவிடுங்க. தென்காசி மாவட்டம் சங்கரன்கோயில் தாலுகா மீன்துள்ளி சங்கர் அவர்கள் சார்பாக மாவீரனாருக்கு வீர வணக்கம் செலுத்த வந்துள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை தாலுகா.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம் செய்கின்றோம்.
என்ன சொல்றாப்ல மணி?
சந்துரு.